வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கிறோம். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்ற ஐக்கிய தேசிய கட்சியின் கோரிக்கையை அடுத்து கொழும்பு அரசியலில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக உள்ளக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து அனைத்து கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதனை நிராகரித்துள்ளனர். இதுகுறித்து விளக்கத்தை பெற்றுக்கொள்ள எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை தொடர்பு கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலை ஒத்திவைக்கும் எந்த தீர்மானமும் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் இது பாலித ரங்கி பண்டாரவின் தனிப்பட்ட அறிக்கையே அன்றி வேறு இல்லை, இது ஜனாதிபதியின் முடிவு அல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அக்டோபர் மாதம் திட்டமிட்டபடி ஜனாதிபதி தேர்தலும் அதனைத் தொடர்ந்து பொது தேர்தலும் நடத்தப்படும் என கருணாநாயக்க வலியுறுத்தினார். ஜனாதிபதி தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ நடாத்தது ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின் பதவிக்காலத்தை நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என செய்தியாளர் சந்திப்பில் பாலித ரங்கே பண்டார தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் இந்த அறிவிப்பு வெளியானதும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் குழப்பம் வெடித்துள்ளதாக அறிய முடிகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே பொதுச் செயலாளர் மூலம் பொதுமக்களின் எதிர்வினையை அறிந்து கொள்ள இந்த அறிக்கையை வெளியிட்டாரா என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அத்தகைய நடவடிக்கைக்கு தாங்கள் உடன்பட மாட்டோம் என்றும் ஜனாதிபதி அத்தகைய முடிவை எடுக்க மாட்டார் என்று நம்புவதாக கூறியிருந்தனர். மேலும் இவ்வாறான ஒரு நகர்வு குறித்து ஜனாதிபதி எங்களுடன் கலந்துரையாடவில்லை என்றும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர் என்ற வகையில் அவர் அவ்வாறானதொரு முடிவை எடுக்க மாட்டார் எனவும் நாமல் ராஜபக்ஷ ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருந்தார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி அதற்கு உடன்படாது என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவருமான மனோ கணேசன் தெரிவித்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி இதற்கு ஒருபோதும் ஆதரவு அளிக்காது, திட்டமிட்டபடி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், இதை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்தால் எந்த கட்சியும் அதுக்கு வாக்களிக்காது என்று அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என பாலித ரங்கே பண்டாரவின் கருத்தை கண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நடைபெறும் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இந்த கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். தேர்தல் குறித்து அரசின் நிலைப்பாடு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டது.
அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடைபெறும். பொறுப்பற்ற கூற்றுகள் மூலம் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனநாயக ஆட்சியில் சந்தர்ப்பம் கிடையாது. கலந்துரையாடப்படாத பொறுப்பற்ற கருத்துக்களை முன்வைத்து நாட்டில் குழப்பமான நிலையை தோற்றுவிக்கின்றமை ஜனநாயக நாட்டுக்கு சிறந்தது அல்ல என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் அதிபர் தேர்தலை ஒத்திவைத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல தயார் என பாலித ரங்கே பண்டார தெரிவித்த கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்திருந்தார். மக்களின் வாக்குரிமை பறிக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்துக்கு எதிராக கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தல் அச்சம் காரணமாக அரசாங்கம் பல்வேறு யுத்திகளை கையாண்டு வருவதாகவும் இலங்கை அரசியலமைப்பின் மூலம் மக்களின் இறையாண்மை நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ள பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை அளிக்க எவருக்கும் இடமளிக்கப்படாது என்றும் சொல்லியிருந்தார். இந்த தேர்தலை பிற்போட முயற்சித்தால் அதுக்கு எதிராக பொதுமக்களை திரட்டி சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என்றும் சொல்லியிருந்தார். உண்மையில் இவ்வாறான கண்டனங்கள் முன்வைக்கப்படுகின்ற இந்த நிலையில்தான் ஐக்கிய மக்கள் சக்தியில குழப்பம் ஏற்பட்டிருப்பதாகவும் சரத் பொன்சேகா ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு முதுகெலும்பு தலைமைத்துவம் மிகவும் அவசியம் என்ற ஒரு விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் தவிசாளர் மன்னிக்கவும் தவிசாளர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார். குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சொல்லியிருந்தார், கட்சிக்குள் உள்ள சிலர் பிரதமர் பதவி குறித்து கனவு காண்கின்றார்கள், மேலும் சிலர் தேசிய பட்டியலுக்காக போராடுகின்றனர், அமைச்சு பதவிகளை எதிர்பார்த்துள்ள சிலரும் இருக்கின்றனர். இவ்வாறு கனவு காண்பவர்கள் தான் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றனர். இதனை சீர் செய்யாவிட்டால் கட்சியாக முன்னோக்கி பயணிக்க முடியாது. இது கட்சிக்கே பெரும் பின்னடைவாக அமையும். மக்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி நாட்டை மீட்க முடியாது. முதுகெலும்புள்ள தலைமைத்துவம் மிகவும் அவசியம். விவாதித்து கொண்டு வாதித்து கொண்டு இருப்பதில் பயனில்லை, செயலில் தான் காட்ட வேண்டும் என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார். பல்வேறுபட்ட கட்சிகளுக்கிடையிலேயும் குழப்ப நிலைகள் காணப்படுகிறது. தேர்தல் சார்ந்து கண்டனங்கள் வெளியிடப்படுகிறது. இந்த கருத்து சரியா பிழையா என்று சொல்லப்படுகிறது. தேர்தல் நடத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.